ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவருமே நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய தினத்துக்கான நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யக்கூடாது, என்னென்ன செய்யலாம் என எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ நம்ம டீட்டெயில் அனலைஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நமது சேனலுக்கு ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறது மூலமாக தினசரி ராசி பலன்களை உங்களது மொபைல் நோட்டிபிகேஷன் மூலமாக நீங்கள் பெறுவதற்கு அது ஏதுவாக ஒரு வாய்ப்பாக அமையுங்க. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி 2022ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி விரத தினங்க. இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை ஆராயும் பொழுது ராசிக்கு 11ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இது ஒரு யோகங்க. இது தவிர ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். 5ஆம் இடத்தில் சந்திர பகவானும் 6ஆம் இடத்தில் குரு பகவானும் வரிசையாக அமர்ந்துள்ளனர். இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து இந்த தினத்தை நமது மிக மிக ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக மாற்றித்தர உங்களுக்கு காத்திருக்கு. நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை கடல் அலை போல உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அனைத்து வயதினருக்கும் பாரபட்சம் இல்லாமல் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கிங்கன்னா இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நல்ல அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு யோகமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இன்னைக்கு உங்களால் வந்து செஞ்சு கொள்ள முடியும். அந்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு நல்ல யோகமும் இருக்குங்க. எதிர்பார்த்த நல்ல லாபங்கள் தொழிலில் கிடைக்கிறதுனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு தினமா இன்னைக்கு அமையும். உங்களது தொழிலை நீங்க இன்னும் புதிய பிரான்ச் ஆரம்பிக்கலாம், இன்னும் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு இப்பொழுது உங்களுக்கு சரியான தருணம் அமைந்திருக்குங்க. எனவே தொழிலில் திடீர் லாபங்கள் இன்றைய தினம் உண்டு. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் கைகூடும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரமோஷன்ஸ் திடீர்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கௌரவமான சில பதவிகள் உங்களை தேடி வரும். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது சிறப்பாக காணப்படுதுங்க. இன்றைய தினம் உங்களது பேச்சுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கூடும். உங்களுடைய யோசனைகளை கேட்டு நடந்தவர்கள் அந்த யோசனைகளுக்காக உங்களை பாராட்டக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் முழுவதும் நீங்கள் அபரிமிதமான ஒரு நல்ல ஒரு சக்திசாலியாக காணப்படுவீங்க. ஆனா வேலையில கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கலாம். அது உங்களை கொஞ்சம் எரிச்சலாக்கினாலும் அன்னைக்கு உங்களுக்கு அலுவலக பணிகள்ல தேவையான மதிப்பு மரியாதை கூடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு. சில பதவிகள் தேடி வரும்போது அதை நீங்க ஏத்துக்கிறது நல்லதுங்க.
இன்றைய தினம் நீங்கள் பெருமைப்படத்தக்க வகையில் உங்களது குழந்தைகள் சில சாதனைகளை செய்து உங்களை கௌரவிப்பார்கள். எனவே உங்களது குழந்தைகள் மூலமாக நல்ல பெருமையான தருணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர்களுடைய காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆனந்தம் உச்சகட்ட உற்சாகத்தில் இருக்குங்க. இன்றைய தினம் வந்து உங்களுக்கு மிக மிக சிறப்பான காதல் வாழ்க்கை காத்திருக்கு. ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவருடைய கைகளில் உங்களுக்கு நல்ல சௌகரியமான நல்ல ஒரு அன்பும் பாசமும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் எங்கேயாவது வெளியில போகலாம். வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் கேலி பண்றது மட்டும் குறைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு காதல் வாழ்க்கையில இன்னைக்கு இருக்குங்க. உங்களுடைய வேலைகள் வந்து பின்னுக்கு தள்ளிட்டு உங்களுடைய உற்சாகத்தை நீங்கள் ரொமான்டிக் உணர்வுகளை இன்னைக்கு அதிகமான ஆர்வத்துடன் காணப்படக்கூடிய சூழ்நிலையும் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் தனிமையில் இருக்க அல்லது பூங்காவில் போயிட்டு நீங்கள் தனியாக நடந்து செல்ல நீங்கள் விரும்புவீங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணைக்கும் அவர் நினைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் பழைய விஷயங்களை ஞாபகப்படுத்தக்கூடியதாக அமையும். எனவே இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை ஆனந்தமாக மகிழ்ச்சியாக அமைய அது உதவிகரமாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் அமர்ந்து பேசுவது உங்களுக்கு நல்ல சந்தோஷமான சூழ்நிலைகளை அமைத்து தர உதவிகரமாக இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய பெற்றோர் ஞாபகம் இன்னைக்கு வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களது வாழ்க்கை துணையுடன் அமர்ந்து ஒன்றாக பேசி அவர்களுடைய வீட்டிற்கு நீங்கள் செல்லுவதாக இருந்தால் அல்லது ஏதாவது மீட்டிங்ஸ் சந்திக்கிறதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்றது அவங்களுக்கு சந்தோஷம் தரணும் அப்படின்னா தயங்காமல் நீங்கள் அதை மேற்கொள்ளலாம். உங்களது அன்புக்குரியவருடைய உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் மிகுந்த நேரம் பேசி செலவிடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. எனவே கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். இல்வாழ்க்கையில் உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி அதிகரிக்க உதவிகரமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்ட்டு அப்படின்ட்டு இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்க்கணுங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைல் மூலமா வந்துகிட்டே இருக்கும். நமது ராசி பலன்கள் எல்லாத்தையும் நீங்க பார்க்கறதுக்கு ஏதுவாக அமையும். ஸோ இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. உங்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் கூடக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பாக பேசுவீங்க. உங்க வாக்கு திறமை இன்றைய தினம் அதிகரிக்கும். உங்களது பேச்சு திறமை மூலமாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் இருக்கு. கிரியேட்டிவான சில திறமைகளை நீங்கள் நன்கு பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் உண்டு. எனவே புதுசு புதுசாக இன்னைக்கு யோசிங்க, கிரியேட்டிவா இன்னைக்கு இருங்க. மேலும் உங்களுக்கு திருமண முயற்சிகள் இப்போது சிறப்பாக கைகூடும். நீங்கள் திருமண வயதினராக இருந்தால் உங்களுக்கு திருமணம் நடக்கும். அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாராவது திருமண வயதில் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்காக நீங்கள் திருமண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு சிறப்பாக கெட்டிமேள சத்தம் உங்களது இல்லத்தில் கேட்கக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மிக மிக மகிழ்ச்சியான நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமைங்க. இன்றைய தினத்தை மகிழ்ச்சியை நீங்கள் இன்னும் அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ண வேண்டிய அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க கிரே கலர் யூஸ் பண்ணலாங்க. கிரே கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மிக மிக வெற்றிகரமான ஒரு நாளுங்க. நீங்க பிளான் படி உங்களுடைய காரியங்களை நீங்கள் சிறப்பாக செய்து கொள்ள முடியும். நீங்க எப்படி ரிசல்ட் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களது காரியங்களில் உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கு. வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்குங்க. நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்கு.
மனசுக்கு ரொம்ப திருப்தியான ஒரு நாளாக வியாபாரிகளுக்கு அமைங்க. உங்களுடைய கூட்டாளிகள், ஒருவேளை நீங்கள் கூட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். எனவே உங்களுடைய பார்ட்னருடைய ஒத்துழைப்பு மூலமாகவும் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள், திருப்திகள் ஏற்படும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்கள் அலுவலக பணிகள் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது முயற்சி பண்ணீங்க அப்படின்னா புதிய விஷயங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் அதற்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே புதுசாக ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய அலுவலக பணிகளில் நீங்கள் புதுசாக என்ன ட்ரை பண்ணாலும் சரி, உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அது உறுதுணையாக அமையுங்க. புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கும் இப்பொழுது பொன்னான தினமாக அமைப்பதனால வேலை தேடும் உங்களது இன்டர்வியூவை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணிவிட வேண்டாம். இப்பொழுது உங்களுக்கு சொத்துக்கள் ஏதாவது சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம், பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான சில வில்லங்கங்கள் இருந்தால் அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு யோகம் இந்த இன்னைக்கு இருக்குங்க. எனவே அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய காரிய தடைகள் எல்லாம் குறையுங்க. உங்களுடைய காரியங்களை நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு வெற்றிகளை பெறுவீர்கள். நல்ல ஒரு துரிதமான சக்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் பேசும் பேச்சுகளுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் படிப்படியாக குறைஞ்சு வரதை நீங்களே உணர்வீங்க. உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்திருந்த துன்பங்கள்லாம் இப்பொழுது படிப்படியாக நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு ஹெல்த்தியான நல்ல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. எனவே இதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காக வரணும்னு எதிர்பார்க்குறேன். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அது முடியாது. ஸோ இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலுக்கு நீங்கள் இந்த வீடியோக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலையா சரி, கமெண்ட் செக்ஷனில் என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு நீங்கள் தாராளமாக சொல்லலாம். மீண்டும் நாளைய தின ஞாயிற்றுக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.